இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் பின்பற்றக்கூடிய விசித்திரமான உடலுறவு கலாச்சாரங்களை பற்றியும், அட இப்படியும் நடக்குமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சில தகவல்களை இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாம். இன்றைக்கும் உலக அளவில் இந்தியாவை பெருமைப்பட பேச வைப்பது நம்முடைய கலாச்சாரம்தான். என்னதான் நாம் பழமையான விஷயம் என்று சொல்லி அதை புறக்கணிக்க முயன்றாலும் நாடு முழுவதும் இன்றளவும் கூட நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மற்றும் நடைமுறையில் இருக்கின்ற சில கலாச்சார விஷயங்கள் தான் இந்தியாவை இன்னும் உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. இந்த நவீன உலகத்தில் நாங்கள் மாடர்ன் என்று தன்னை காண்பித்துக் கொள்ளும் யாருமே பேச தயங்குகிற ஒரு விஷயம்தான் செக்ஸ். உலகம் முழுவதும் கடைபிடிக்கக்கூடிய சில விசித்திரமான செக்ஸ் தொடர்பான கலாச்சாரங்கள் என்னென்ன இருக்கிறது என்று இப்போது நாம் இந்த வீடியோவில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நம்பர் 1, ஜெனீவாவில் வாழக்கூடிய பாப்புவா என்கின்ற பழங்குடியின மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம், வித்தியாசமான வழக்கம். அது என்னவென்றால், இந்த மக்களிடையே 7 வயதிற்கு பிறகு ஆண் குழந்தைகள் பெண்களிடமிருந்து தனிமைப்படுத்தப்படுவார்கள். சுமார் 10 ஆண்டு காலம் வரையிலும் ஆண்கள் கூட்டம் தனியாகத்தான் இருக்கும். அந்த 10 ஆண்டுகளில் ஆண்கள் பெண்களிடத்தில் உறவு கொண்டு விடக்கூடாது என்பதற்காக அவர்களுடைய பிறப்புறுப்பு துளையிடப்பட்டு சருமத்தோள்கள் பிச்சு எடுக்கப்படும். சில நேரங்கள் அந்த கூட்டத்தின் தலைவன் அல்லது மூத்தவர்களின் விந்தணுவை குடிக்கவும் செய்வார்கள் அந்த சிறுவர்கள். கேட்கவே கன்றாவியா இருக்குல்ல? நம்பர் 2, ஆஸ்திரேலியாவில் வாழக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள் பின்பற்றக்கூடிய வழக்கம் அதைவிட மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. ஆண்களின் பிறப்புறுப்பின் நுனி வெட்டப்படுகிறது. வெட்டப்பட்ட உறுப்பிலிருந்து சொட்டும் இரத்தத்தை நெருப்பில் விழ செய்வார்களாம். இப்படி செய்வதால் அவர்கள் சுத்தமானவர்கள் என்று நம்பப்படுகிறது. நம்பர் 3, ட்ரோபிரியாண்டர்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த மக்கள் பாபு ஜெனீவா அருகில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் வசிக்கிறார்கள். அவர்களிடம் உள்ள விசித்திர பழக்கம் என்னவென்றால், அங்கு பெண்களின் பாலியல் தேவைகளுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. அவர்கள் தங்களின் பாலியல் தேவையை 6 வயது முதலே நிறைவேற்றிக் கொள்ளலாமாம். பெண்கள் என்றால் 6 வயது முதலேவும் ஆண்கள் என்றால் 10 வயது முதலே தங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இங்கே பெண்கள் மேலாடை அணிய தேவையில்லை. நம்பர் 4, ஹைதி தீவு அருகே இருக்கக்கூடிய சவுட்டி ஈவு என்ற அருவியில் ஜூலை மாதம் பயங்கர கூட்டம் அலைமோதும். அங்கே இருக்கக்கூடிய காதலின் கடவுளுக்கு வேண்டுதலை நிறைவேற்றவே இந்த கூட்டம். இதனை ஊடு சடங்கு என்கிறார்கள். அங்கே அவர்களின் கடவுளுக்கு நிறைய விலங்குகள் பலி கொடுக்கப்படுகிறது. அங்குள்ள சேற்றில் மக்கள் நிர்வாணமாக புரள்வார்களாம். கூட்டத்தில் சிக்கி வருடந்தோறும் பலர் உயிரிழப்பதும் உண்டு. நம்பர் 5, இமயமலையில் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி நேபாள மக்கள் இந்த கலாச்சாரத்தை பின்பற்றி வருகிறார்கள். ஒரு பெண்ணை சகோதரர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். நிலமோ வீடோ ஒரு சொத்து மட்டுமே அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட சகோதரர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த முறை பின்பற்றப்படுகிறது. இருக்கிற எல்லா சகோதரர்களுக்கும் ஒரே ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். ஒவ்வொரு கணவருக்கும், அதாவது அந்த சகோதரர்களுக்கான நேரம் என்று முன்னரே பேசி, அதாவது டைம் டேபிள் மாதிரி போட்டு கொடுத்து விடுவார்கள். நம்பர் 6, தெற்கு ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய ஓடோபி என்கின்ற பழங்குடியின மக்கள் மத்தியில் இந்த வழக்கம் இருக்கிறது. ஓடோபி மக்கள் தங்களுடைய முதல் திருமணத்தை பெற்றோர் பார்த்து திருமணம் நடத்தி வைப்பார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அங்கே ஜீரோவோல் என்கின்ற திருவிழா நடக்கிறது. அந்த திருவிழாவில் ஆண்கள் முகத்தில் பலவிதமான சாயங்களை பூசி தங்கள் முகத்தை வித்தியாசமாக காட்டிக்கொள்வார்கள். வினோதமான காஸ்டியூம்கள் மற்றும் விசித்திரமான நடன அசைவுகளுடன் அந்த திருவிழாவில் கலந்திருக்கும் பெண்களை கவர வேண்டும். அப்படி கவர்ந்து விட்டால் அந்த பெண்ணை அவர்களே திருமணம் செய்து கொள்ளலாம். இதனை அந்த சமூகம் மற்றும் பெண்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதனை காதல் திருமணம் என்றும் சொல்கிறார்கள். இந்த திருவிழாவில் கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாருமே கலந்துக்குவாங்களாம். அப்படி கலந்துக்கும் போது அவங்க ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்தாலும் அவங்க அடுத்தவங்களுடைய மனைவியாக இருந்தாலும் அந்த போட்டியில ஜெயிச்சுட்டா அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாமாம். நம்பர் 7, இந்த நடைமுறை தென்னாப்பிரிக்காவில் வசிக்கக்கூடிய சில சமூக மக்களிடம் பிரபலமாக இருக்கிறது. அங்கே பலதார திருமணங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் அவர்கள் பகல் நேரங்களில் உறவு கொள்ளக்கூடாது என்று எழுதப்படாத ஒரு சட்டம் பின்பற்றப்படுகிறது. அதே போல கெட்ட கனவு ஏதாவது வந்தாலோ, புயல் அடித்தாலோ, அந்த பெண்ணுடைய கணவன் முதலை மற்றும் பாம்பினால் இறந்து போனாலோ அந்த பெண் உறவு கொள்ள தடை விதிக்கப்படுகிறது. நம்பர் 8, மொசாம்பிக் தீவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி மக்களிடையே இருக்கும் வழக்கம் இது. அந்த மக்களுக்கு முத்தம் கொடுக்க அனுமதி இல்லை. எங்கே என்றாலும் எப்போது என்றாலும் முத்தத்திற்கு தடை. இது அவர்களுடைய கலாச்சாரமாக பின்பற்றி வருகிறார்கள். நம்பர் 9, தெற்கு பசிபிக் கடலுக்கு அருகே இருக்கக்கூடிய மங்கையா என்கின்ற தீவில் இந்த மக்கள் வசிக்கிறார்கள். ஆண்கள் என்றால் 13 வயதிலேயே உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கே செக்ஸ் தான் முக்கிய கலாச்சாரமாக இருக்கிறது. மிகவும் சிரத்தையுடன் இது பின்பற்றி வருகிறார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு படி மேலே போய் அந்த கூட்டத்தில் இருக்கும் வயதான பெண்மணி ஒருவர் ஆண்களுக்கு செக்ஸ் குறித்த வகுப்பையே எடுக்கிறார். ஒரு நாள் இரவில் ஆண் எவ்வளவு நேரம் உச்சநிலையை அடைந்திருந்தான் என்பதை பொறுத்துதான் அந்தஸ்து நிர்ணயிக்கப்படுகிறது. அதே போலதான் பெண்களுக்கும் வாரம் ஒரு முறையாவது கண்டிப்பாக உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அங்கே கட்டாயம். நம்பர் 9, உலகத்திலேயே மிகவும் விசித்திரமானது இதுதான். பாலினேசியன் என்கின்ற தீவில்தான் இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. இளம் வயது, குறிப்பாக 10 வயதை தாண்டிவிட்டாலே இங்கு செக்ஸ் கட்டாயம். இதில் என்ன விசித்திரம் என்கிறீர்களா? குழந்தைகள் வளர்ந்ததும் அவர்களின் பெற்றோர்கள் உறவு கொள்வதை அந்த குழந்தைகள் பார்க்கலாமாம். கொடுமைப்பா. நம்பர் 10, வெளியிடங்களில் இது இப்போது நடைமுறையில் இல்லை. ஆரம்ப காலத்தில் இருக்கும் எகிப்து மக்களிடையே இந்த வழக்கம் இருந்திருக்கிறது. கடவுளின் சுய இன்பத்தினால்தான் நைல் நதி வருவதாக நம்புகிறார்கள். வருடந்தோறும் அங்கே சிறந்த அறுவடை நடக்க வேண்டும் என்று சொல்லி நைல் நதிக்கரையில் திருவிழா நடைபெறும். அப்போது அந்த ஆண்கள் பொது இடத்தில் சுய இன்பத்தில் ஈடுபடுவார்களாம். நம்பர் 11, இந்தோனேசியாவில் பான் என்கின்ற கொண்டாட்டம் நடக்கிறது. அமெரிக்காவில் இதனை ஹால் பாஸ் என்று அழைக்கிறார்கள். இந்த கொண்டாட்டத்தின் போது தங்களுடைய இணையை தவிர்த்து பிற பெண்களுடன் உறவு கொள்ள வேண்டும். இது ஒரு வருடத்தில் 7 முறை நடக்கிறது. 7 முறையும் ஒரே நபரிடத்தில் அவர்கள் உறவு கொண்டால் அவர்கள் நினைத்தது நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. நம்பர் 12, கம்போடியாவில் இருக்கக்கூடிய கிரேயுங் என்கின்ற பழங்குடியின மக்களிடையே இந்த பழக்கம் பரவலாக கடைபிடிக்கப்படுகிறது.
இங்கே பெண்களுக்கு விவாகரத்து செய்ய அனுமதி கிடையாது. அதனால் திருமணத்திற்கு முன்பே தான் திருமணம் செய்து கொள்ளப் போகும் நபரை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பெண்கள் திருமண வயதை எட்டியவுடன் லவ் ஹாட் என்கின்ற வீட்டில் வைக்கப்படுவார்கள். அங்கே திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஆணுடன் ஒரு நாள் முழுவதையும் செலவழிக்க வேண்டும். அவ்வளோதான் நண்பர்களே, வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோவில் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத பல பல புது தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.